ஹிஸ்புல்லாவிடம் மோதினால் நாம் தோற்போம், இஸ்ரேலை எச்சரித்த மொசாட்டின் மாஸ்டர் மைண்ட். விவகாரமான முடிவை எடுத்த இஸ்ரேல் ஈரானை பதம் பார்க்க முடிவு, நிலைமை கைமாறுகிறது. இஸ்ரேலை வேரோடு பிடுங்கி எறிவோம், ஈரான் உச்சபட்ச தலைவர் பகீர் அறிவிப்பு. லெபனானில் இருந்து 97 பேரை விமானம் மூலம் மீட்ட தென்கொரியா மற்றும் சீனா. லெபனான் நாட்டில் தொடர்ந்து தாக்குதல் நடத்தினாலோ ஹிஸ்புல்லா அமைப்பை இதற்கு மேல் தாக்கினாலோ இஸ்ரேல் நாடு அந்த போரில் தோல்வி அடைந்துவிடும் என்று முன்னாள் இஸ்ரேல் நாட்டு பாதுகாப்பு அமைச்சரான மோசே யாலான் தெரிவித்துள்ளார். இவர் மொசாட் உளவு அமைப்பின் உயர் முன்னாள் தலைவர்களில் ஒருவராக இருந்தவர். அவர் விடுத்துள்ள எச்சரிக்கையில், இஸ்ரேல் நாடு ஹிஸ்புல்லா அமைப்பை எதிர்கொள்ள முடியும், அதற்கு வேறு வழிகளை பயன்படுத்த வேண்டும். நேருக்கு நேர் போர் சரிப்பட்டு வராது. நேருக்கு நேர் போர் புரியும் பட்சத்தில் அது நமக்கே எதிராக மாறும். இஸ்ரேல் நாடு அந்த போரில் தோல்வி அடைந்துவிடும். இஸ்ரேலிடம் அதற்கான பலமோ சாதகமான சூழலோ இல்லை என்று மோசே யாலான் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஈரான் லெபனான் போர் விவகாரம் உச்சமடைந்துள்ளது. இதில் இஸ்ரேல் அடுத்தடுத்து பின்னடைவுகளை சந்தித்து வருகிறது. 2 நாட்களுக்கு முன் லெபனானுக்குள் ஊடுருவி தாக்குதல் நடத்த முயன்ற இஸ்ரேலின் எலைட் படைப்பிரிவான ஈகோ சிறப்பு படைப்பிரிவு பின்வாங்கியுள்ளது. அவர்களை தடுக்கும் விதமாக லெபனான் படை வீரர்கள் பதில் தாக்குதல் நடத்தியுள்ளனர். தரைவழி தாக்குதல் பெரும்பாலும் ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லாவின் பாணியாக இருக்கும். அதனை இஸ்ரேல் செய்ய முயன்று இப்பொழுது அடிவாங்கியிருக்கிறது. ஹிஸ்புல்லாவுடன் இடம்பெற்ற சண்டையில் 8 இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டனர். மீதம் இருந்த வீரர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் அங்கிருந்து ஓடியுள்ளனர். ஈரானுக்கு சாதகமாக இருக்கும் லெபனான் மீது தாக்குதல் நடத்திய பின்பே ஈரான் பொறுத்தது போதும் பொங்கி எழுவோம் என்று இஸ்ரேலை தாக்கியமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து அண்மையில் இடம்பெற்ற ஈரானின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை முடிவு செய்திருக்கிறது. இதனால் இந்த போர் விவகாரமான நிலைமையை எட்டும் சூழல் ஏற்பட்டுள்ளது. ஈரான் நடத்திய வான்வழி தாக்குதலுக்கு உரிய பதிலடி கொடுக்க முடிவு செய்துள்ளது இஸ்ரேல். தங்களின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்தால் மோசமான வலுவான தாக்குதலை கொடுப்போம் என்று ஈரான் ஏற்கனவே எச்சரித்திருந்தது. இப்படிப்பட்ட நிலையில்தான் அதற்கு அஞ்சாமல் இஸ்ரேல் பதிலடி கொடுக்கும் முடிவை எடுத்துள்ளது. ஏற்கனவே உக்ரைன் ரஷ்ய போர் ஒரு பக்கம் தீவிரமாக நிற்காமல் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் இஸ்ரேல் பாலஸ்தீன போர் தொடங்கிவிட்டது. இரண்டு போருமே கண்டிப்பாக நீண்டகால போராக இருக்கும். ஹமாஸ் அமைப்பிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஆரம்பித்த யுத்தம்தான் தற்போது பெரும் யுத்தமாக வெடிப்பதற்கு வித்தாக அமைந்துள்ளது. இப்போது இந்த விவகாரத்தில் ஹமாஸ் சார்பாக களமிறங்கிய நாடுகளை இஸ்ரேல் தாக்கியதன் விளைவாக லெபனான் நாட்டின் ஹிஸ்புல்லா தாக்குதல், ஈரான் மேற்கொண்ட தாக்குதல் என்று இஸ்ரேல் கடுமையான தாக்குதல்களை எதிர்கொண்டு வருகிறது.
இந்த இரண்டு நாடுகளை சேர்த்து தற்போது மொத்தம் 8 நாடுகள் போரில் நேரடியாக தலையிட்டுள்ளன. இஸ்ரேல், பாலஸ்தீனம், Lebanon, Iraq, Egypt, Syria, America, Saudi Arabia ஆகிய நாடுகள் போரில் நேரடியாக தலையிட்டுள்ளன. லெபனான், ஈராக், எகிப்து, சிரியா, பாலஸ்தீனம் பக்கம் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதில் ரஷ்யா, சீனாவும் தலையிட்டுள்ளது. இரண்டு நாடுகளுமே பாலஸ்தீனம் என்ற தனிநாட்டை உருவாக்க வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்துள்ளன. இது மூன்றாம் உலகப் போராக வெடிக்கலாம் என்ற அச்சம் உள்ளது. ஏனென்றால் இரண்டு போர்கள் ஒரே நேரத்தில் நடக்கின்றன. இரண்டு போர்களிலும் அமெரிக்கா தலையிட்டுள்ளது. ஒன்று ரஷ்ய போர், இன்னொன்று இஸ்ரேல் போர். இரண்டுமே கொள்கை நில ரீதியாக கடுமையான போராக காணப்படுகின்றன. பல நாடுகள் இதில் தலையிட்டுள்ளன. இந்த காரணங்களுக்காக மூன்றாம் உலகப் போர் வெடிக்கலாம், அது அணு ஆயுத போராக இருக்கலாம் என்கின்ற அச்சமும் ஏற்பட்டிருக்கிறது. உக்ரைனை மண்டி போட வைக்க ஏற்கனவே ரஷ்யா அணு ஆயுதத்தை எடுக்கும் திட்டத்தில் உள்ளதாக கூறப்பட்டது. இஸ்ரேலின் வலிமையை காட்ட ஹமாஸை மொத்தமாக தலைமுறை தலைமுறையாக அழிப்போம் என்று இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. அதனால் அவர்களும் கூட அணு ஆயுதத்தை பயன்படுத்தலாம். இதனால் இந்த போர் அணு ஆயுத போராக மாறினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இஸ்ரேல் வேரோடு பிடுங்கப்படும். அமெரிக்கா இஸ்ரேலை ஒரு கருவியாக மட்டுமே பயன்படுத்துவதாக உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி எச்சரித்துள்ளார். மத்திய கிழக்கில் இப்போது இஸ்ரேல் ஈரான் இடையே நேரடியாக போர் வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் படுகொலை செய்யப்பட்ட ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லா நினைவு கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே உயர் தலைவர் அயதுல்லா அலி கமேனி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலை ஆக்கிரமிப்பு பாலஸ்தீனம் என்றே குறிப்பிட்ட கமேனி தங்கள் நாட்டு மக்களை காக்க தேவைப்பட்டால் மீண்டும் தாக்குதலை நடத்தவும் தயாராக உள்ளதாக தெரிவித்தார். மேலும் ஹிஸ்புல்லா அமைப்பிற்கான ஆதரவு தொடரும் என்ற அவர், ஈரானும் அதன் நட்பு நாடுகளும் சேர்ந்து அதன் எதிரிகளை வீழ்த்தும் என திட்டவட்டமாக அறிவித்தார். ஈரான் மற்றும் தமது கூட்டணியினர் இஸ்ரேலிடமிருந்து பின்வாங்கப் போவதில்லை என்று ஈரான் உயர்மட்ட தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி தெரிவித்துள்ளார். எமது படையினர் சில இரவுகளுக்கு முன்னர் சிறப்பாக செயற்பட்ட நடவடிக்கை முழுமையாக சட்டபூர்வமானது மற்றும் முறையானதாகும். இஸ்ரேலின் உதவியுடன் இந்த பிராந்தியத்தில் உள்ள வளங்களை அமெரிக்கா தன்வசப்படுத்த முயல்கிறது. இஸ்ரேலை அமெரிக்கா ஒரு கருவியாக பயன்படுத்துகிறது என்பதே உண்மை. தாங்கள் ஏதோ பெரிய நாடாக இந்த யூத தேசம் நினைக்கிறது. ஆனால் உண்மையில் அந்த போலியான தேசம் வேரோடு பிடுங்கப்படும். நீண்ட காலம் அது தாங்காது. அது அமெரிக்கர்களின் ஆதரவினால் மட்டுமே உள்ளது என்று மிக கடுமையாக விமர்சனங்களை முன்வைத்தார். தலைவர்கள் கொல்லப்பட்டாலும் கூட பிராந்தியத்தில் எதிர்ப்பும் போராட்டமும் பின்வாங்கப்படாது என்று கமேனி வலியுறுத்தினார்.
அடுத்து பாலஸ்தீனத்தின் காசா நகர் மீது இஸ்ரேல் போர் தொடங்கி நாளை மறுநாளுடன் ஓர் ஆண்டு நிறைவடைகிறது. ஈரானின் ஆதரவை பெற்ற ஹமாஸ் அமைப்புக்கு எதிரான இந்த போரில் காசாவில் சுமார் 42,000 பேர் பலியாகியுள்ளனர். இந்நிலையில் லெபனானில் பதற்றம் நிலவி வரும் சூழலில் 97 பேரை விமானம் மூலம் மீட்டதாக தென்கொரியா தெரிவித்துள்ளது. விமானத்தில் இருந்த குழுவில் தென்கொரியா நாட்டைச் சேர்ந்த பிரஜைகளும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களும் உள்ளடங்குவதாக தென்கொரிய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் லெபனானில் பணிபுரிந்த தூதர்கள் மற்றும் தூதரக பணியாளர்கள் தவிர சுமார் 30 தென்கொரியர்கள் இருந்ததாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோல் மத்திய கிழக்கில் உள்ள மோதல் பகுதிகளுக்கு இராணுவ விமானங்களை அனுப்புமாறு அதிகாரிகளுக்கு கடந்த புதன்கிழமை அறிவுறுத்தினார். அவர் பிராந்தியத்தில் தீவிரமான சண்டையின் தாக்கம் குறித்து விவாதிக்க ஒரு கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்தார். சுமார் 480 தென்கொரிய பிரஜைகள் இஸ்ரேலிலும் 110 பேர் ஈரானிலும் வாழ்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை லெபனானில் இருந்து 200க்கும் மேற்பட்ட சீன குடிமக்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளதாக சீன வெளியுறவு அமைச்சு சனிக்கிழமை தெரிவித்தது. அவர்கள் இரு கட்டங்களாக வெளியேற்றப்பட்டுள்ளதுடன் அவர்களில் ஒருவர் தாய்வான் நாட்டைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுப்பதில் லெபனானில் உள்ள சீன தூதரகம் அங்குள்ள சீன குடிமக்களுக்கு தொடர்ந்தும் உதவி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 97 தென்கொரிய குடிமக்களும் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களும் லெபனானிலிருந்து இராணுவ போக்குவரத்து விமானத்தில் சனிக்கிழமை தென்கொரியா திரும்பியதாக அந்நாட்டு வெளியுறவு அமைச்சு தெரிவித்தது. முன்னதாக இராணுவ விமானம் ஒன்றில் லெபனானில் இருந்து புறப்பட்ட ஜெர்மனிய குடிமக்கள் 130 பேர் புதன்கிழமை இரவு பிராங்க்ஃபர்ட் நகரில் தரையிறங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.